வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் மணம்பூண்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி இரண்டு தினங்கள் நடைபெற்றன. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய மனுக்களை அளித்தனர். இதில் வருவாய்த்துறை வட்டாட்சியர் ஜி முத்து மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஸ்ரீதர் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு மக்களின் குறைகளை கேட்டு பதிவு செய்து மனுக்களாக பெற்று சிறப்பாக செயல்பட்டனர். இந்த முகாமில் கண்டாச்சிபுரம் வட்டம் அரகண்டநல்லூர் குறுவட்டத்தை சார்ந்த ஆய்வாளர், அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிராம உதவியாளர் சிறப்பான முறையில் மக்கள் பணியில் ஈடுபட்டனர். மணம்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவர் தயாளன், துணைத் தலைவர் பரமேஸ்வரி பூபதி தலைமையேற்று சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தனர். Red News Tamil செய்திக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் எம் ஆர் ரவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யவும்.